சுட்டுத் தள்ள உத்தரவு. ரஜீவ்காந்தியின் இலங்கைக்கான வருகை இலங்கையின் இருண்ட யுகத்தின் ஆரம்பம் என்று ஒப்பந்தத்துக்கு எதிரான தென்பகுதியினர் விவரித்தனர். இலங்கை இந்திய ஒப்பந்த விடயத்தில் ஜே.ஆர். ஜெயவர்தனவின் துணிச்சல் பற்றி குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவது என்று முடிவு செய்த பின்னர் அதற்கெதிரான சக்திகளின் எதிர்ப்பைக் கண்டு ஜே.ஆர். அஞ்சவில்லை. தனது கட்சிக்குள் பிரேமதாசா போன்ற சக்திமிக்க தலைவர்களின் எதிர்ப்பு ஏற்படும் என்று தெரிந்த போதும் அதனையும் எதிர்கொள்ள அவர் தயாரானார். கொழும்பிலும் ஆர்ப்பாட்டங்கள் பாரிய அளவில் நடைபெற்றன. ஆர்ப்பாட்டக்காரர்களை கண்ட இடத்தில் சுட்டுத் தள்ளுமாறு உத்தரவிட்டார் ஜே.ஆர். கொழும்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களது உடல்களை அள்ளிக்கொண்டு போய் பிரேத அறையில் போட்டார்கள். வெளியே சொல்லப்பட்ட கணக்கை விட சுட்டுக் கொல்லப்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்களின் எண்ணிக்கை அதிகம். பௌத்த மதகுருமாரின் உடையுடன் வந்தவர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிரேத அறையில் வைத்து அவர்களது உடைகளை களைந்த போலீசாருக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. மதகுருமார் அணியும் அங்கிகளின் உள்ளே டெனிம் ஜீன்ஸ் அணிந்திருந்தனர். பின்னர் தான் விவரம் தெரிந்தது, அவர்கள் பௌத்த மதகுருமார்கள் அல்ல. பௌத்த மதகுருமார்கள் ஒப்பந்தத்தை எதிர்க்கிறார்கள் என்றால் மக்களுக்கும் உணர்ச்சி ஏற்படும். அதற்காகவே ரவுடிகள் சிலருக்கு மதகுருமார் அணியும் அங்கிகளை போட்டு ஆர்ப்பாட்டத்தில் இறக்கிவிட்டார்கள். இந்த அபாரமான திட்டத்தின் பின்னணியில் அனுர பண்டாரநாயக்கதான் இருந்திருக்கலாம் என்று நம்பப்பட்டது. இதேபோல மற்றொரு சம்பவம். கொழும்பில் ஊரடங்கு போடப்பட்டிருந்தது. தெஹிவளையிலிருந்து ஒரு கும்பல் புறப்பட்டு வந்தது. அந்த கும்பலை தடுத்து நிறுத்தினார்கள் இராணுவத்தினர். கும்பலின் தலைவனை இராணுவ கேப்டனுக்கு நன்கு தெரியும். குடுக்காரன் என்று அழைக்கப்படும் போதைப்பொருள் பாவிக்கும் ஒருவன்தான் கும்பலின் முன்னால் நின்றான். இராணுவ கேப்டன் அந்த குடுக்காரனை, திரும்பி போய்விடு, உனக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், நீ ஒரு குடுக்காரன் என்று எச்சரித்தார். குடுக்காரன் கேட்கவில்லை. சுடு பார்ப்போம் என்று விட்டு தடையை தாண்ட முற்பட்டான். இராணுவ கேப்டன் உடனே சுட்டார். கும்பல் காணாமல் போனது. குடுக்காரன் பலியானான். அரசாங்கமும் பாதுகாப்பு படையினரும் கலவரங்களை ஒடுக்க வேண்டும் என்னும் கண்டிப்போடும் உறுதியோடும் செயற்பட்டால் அடக்கிவிடலாம் என்பதற்கு ஒப்பந்தத்துக்கு எதிரான கலவரங்கள் அடக்கப்பட்டமையும் ஒரு உதாரணம். தாக்குதல். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்ட பின்னர் ரஜீவ்காந்தி நாடு திரும்ப ஆயத்தமானார். இலங்கை கடற்படையின் அணிவகுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு கடற்படை தளபதி ஆனந்த சில்வா விடுத்த அழைப்பை ரஜீவ்காந்தி ஏற்றுக்கொண்டார். அணிவகுப்பு மரியாதை ஆரம்பமானது. கடற்படை தளபதியும் ரஜீவ்காந்தியின் மெய்ப்பாதுகாவலர்களும் ரஜீவுடன் கூட வந்தனர். விஜித்தமுனி ரோகண டி சில்வா 19 வயதான அந்த கடற்படை வீரன் இதயம் படபடக்க தன்னை கடக்கப் போகும் ரஜீவ்காந்தியை தலையில் அடித்து சாய்க்க தயாராக நின்றான்.
முகமலர்ச்சியுடன் அணிவகுப்பை பார்வையிட்டபடி வந்தார் ரஜீவ்காந்தி. ரஜீவ்காந்தி இளைஞர், துடிப்பானவர், விமான ஓட்டியாக இருந்தவர். அதனால் அவதானமும் அவரது இரத்தத்தில் ஊறியிருந்தது. அணிவகுப்பை பார்வையிட்டபடி நடந்து சென்று கொண்டிருந்த ரஜீவ்காந்திக்கு தனக்கு பக்கவாட்டில் யாரோ அசைவது போல தெரிந்தது. கடற்படை தளபதியோ மெய்ப்பாதுகாவலர்களோ அணிவகுப்பில் நேராக பார்த்து கொண்டிருந்த கடற்படை வீரர்களோ அந்த அசைவை கவனிக்க முன்பாக ரஜீவ் உணர்ந்து விட்டார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அணிவகுப்பில் இருந்து முன்னோக்கி நகர்ந்து தனது ரைபிளின் பின்பகுதியை ரஜீவின் தலையை குறிவைத்து ஓங்கி அடித்தான் விஜித்தமுனி. அதே நேரம் தனது உணர்வுக்கு ஏற்ப தலையை முன்பக்கமாக வளைத்து குனிந்தபடி முன்னால் நகர்ந்தார் ரஜீவ்காந்தி. அதனால் அடி குறி தவறியது. ரஜீவ்காந்தியின் பின் கழுத்து புறத்திலும் தோளிலும் தான் அடிபட்டது. அடி குறி தப்பியதாலும் ரஜீவ்காந்தி கீழே விழாததாலும் திட்டமிட்டபடி விஜித்தமுனியின் கூட்டாளிகளான ஏனைய இரு கடற்படை வீரர்களும் செயற்படவில்லை. ரஜீவ் கீழே விழுந்திருந்தால் அவர்கள் இருவரும் பாய்ந்து துப்பாக்கியில் இருந்த கத்தியினால் குத்துவது என்பதுதான் திட்டம். புகைப்படம். அணிவகுப்பில் ரஜீவ்காந்தி தாக்கப்பட்ட செய்தி இலங்கையில் பீதியையும் இந்தியாவெங்கும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. ரஜீவ்காந்தி தாக்கப்பட்டதால் இந்திய படைகள் கொழும்புக்குள் புகுந்து விடுமோ என்று எங்கும் பீதி நிலவியது. ரஜீவ்காந்தி எதிர்பாராமல் தாக்கப்பட்ட அந்த நொடிகளில் அதனை கச்சிதமாக படமெடுத்து பாராட்டு பெற்றவர் லேக் ஹவுஸ் புகைப்படப்பிடிப்பாளர். அப்புகைப்படத்துக்கு பயங்கர மவுசு. எவ்வளவு பணம் கொடுத்தாயினும் அப்புகைப்படத்தை பெறுவதற்கு வெளிநாட்டு பத்திரிகைகள் போட்டி போட்டன. லேக் ஹவுஸ் பத்திரிகை நிறுவனத்தில் அவர் பணியாற்றியதால் வேறு நிறுவனங்களுக்கு புகைப்படத்தை கொடுக்க முடியாது. எனினும் ராய்ட்டர் செய்தி நிறுவனம் கிட்டத்தட்ட 25,000 ரூபாய் கொடுத்து அப்புகைப்படத்தை பெற்றுக் கொண்டது. குறிப்பிட்ட புகைப்படப்பிடிப்பாளரை பின்னர் அதிக சம்பளம் தருவதாக கூறி பிரான்ஸ் செய்தி நிறுவனம் ஒன்று தன்னுடன் இணைத்துக் கொண்டது. இத்தனைக்கும் குறித்த புகைப்படப்பிடிப்பாளர் லேக் ஹவுஸில் பியோனாக வேலை பார்த்தவர். புகைப்படப்பிடிப்பாளராகுவதற்கு அவர் விரும்பியதால் அந்த வேலைக்கு சேர்த்துக் கொள்ளப்பட்டார். புகைப்படப்பிடிப்பாளராக சேர்ந்த பின்னர் அவர் முதன் முதலாக படமெடுக்கச் சென்றது ரஜீவ்காந்திக்கு வழங்கப்பட்ட அணிவகுப்புக்குத்தான். ரஜீவ் தாக்கப்பட்டதால் அவருக்கு அடித்தது அதிர்ஷ்டம். இவ்வாறான சுவாரஸ்யமான சம்பவங்களும் அவ்வப்போது நடைபெறுவதுண்டு. படைகள் வந்தன. ஒப்பந்தம் கைச்சாத்தான மறுநாள் ஜூலை 30ஆம் தேதி இந்திய படைகள் யாழ்ப்பாணத்தில் இறங்கின. இந்த படை இறக்கத்திலும் இந்திய இராணுவம் ஒரு பரீட்சார்த்த முயற்சி செய்து பார்க்க தவறவில்லை. வான் மூலமும் கடல் வழியாகவும் எவ்வளவு வேகமாக படையை தரையிறக்க முடிகிறது என்று பரீட்சித்து பார்த்தது இந்திய இராணுவம்.
JRும் ரஜீவ்காந்தியும் ஒப்பந்தம் மூலமாக தங்களது அரசியல் பலத்தை உயர்த்தி கொள்ள நினைத்தனர். இந்திய இராணுவ தளபதி கிருஷ்ணசுவாமி சுந்தர்ஜி படையிறக்கம் மூலமாக இந்திய இராணுவத்தின் பலத்தை பரிசீலித்து பார்க்க நினைத்தார். விமானங்கள் மூலமாக பலாலி விமானத்தளத்தில் படைகள் தரையிறங்கின. கடல் வழியாக வந்த படைகள் காங்கேசன்துறை துறைமுகத்தில் தரையிறங்கின. இந்திய படைகள் யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கிய செய்தி நாடெங்கும் காட்டுத்தீயாக பரவியது. வதந்திகளும் பீதிகளும் பரவின. இந்தியா தலையிடவில்லை, இலங்கை அரசாங்கத்தால் அழைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பிரதேச ஒருமைப்பாட்டுக்கும் அமைதிக்கும் உதவுவதே இந்தியாவின் பணி என்று இந்திய அரசு விளக்கமளித்தது. ஜனாதிபதி ஜெயவர்த்தன பின்வருமாறு கூறினார். கண்டி பெரகராவில் பாதுகாப்பு வழங்குவதற்கு 20,000 வரையான போலீசார் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். கொழும்பில் கலவரங்களை அடக்க ஆட்கள் தேவைப்பட்டனர். பெரகராவை நடைபெறாமல் தடுக்க நான் விரும்பவில்லை. இதேவேளை ஏதாவது உதவி தேவையா என்று ரஜீவ்காந்தி என்னிடம் கேட்டார். யாழ்ப்பாணத்தில் இருந்து துருப்புக்களை தென்னிலங்கைக்கு கொண்டு வர விமானங்கள் தந்து உதவுமாறு கேட்டேன். யாழ்ப்பாணத்தில் இலங்கை படையினரின் பணியினை பொறுப்பேற்பதற்காக இந்திய படைகள் வருகின்றன என்றார் JR. 8,000 இந்திய துருப்புக்கள் தான் வந்துள்ளன. அவை ஒப்பந்தத்தை அமுல்படுத்தும் விடயத்தில் தலையிடப் போவதில்லை என்றும் கூறியிருந்தார் JR. வரவேற்பு. இந்திய படைகள் வந்திறங்கிய செய்தி தென்னிலங்கையில் எந்த அளவுக்கு பீதியை ஏற்படுத்தியதோ அந்த அளவுக்கு யாழ்ப்பாண மக்களிடம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. காங்கேசன்துறையில் வந்திறங்கிய படைகளை வரவேற்க புலிகள் இயக்கத்தினரும் சென்றனர். புலிகள் இயக்கத்தின் பிரதி தலைவர் மாத்தையா, திலீபன், யோகி ஆகியோர் வரவேற்பில் கலந்து கொண்டனர். இந்திய படைகளுக்கு தலைமை தாங்கி வந்தவர் மேயர் ஜெனரல் ஹரிஹரத் சிங். பிரிகேடியர் பெர்னாட்ஸும் வந்திருந்தார். மேயர் ஜெனரல் ஹரிஹரத் சிங்கையும் பிரிகேடியர் பெர்னாட்ஸையும் கைகுலுக்கி வரவேற்றார் மாத்தையா. அதன் பின்னர் புலிகள் இயக்கத்தின் ஏனைய பிரமுகர்களும் கைகுலுக்கி வரவேற்றனர். மக்கள் திரண்டு நின்று மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து வரவேற்பளித்தனர். பலர் முண்டியடித்து அதிகாரிகளுக்கு மலர் மாலை சூடி ஆனந்த கண்ணீர் சொரிந்தனர். வரவேற்பில் பெருந்திரளான பெண்களும் கலந்து கொண்டு ஆனந்த கண்ணீரோடு வரவேற்ற காட்சி இந்திய படையினரை நெகிழச் செய்தது. குளிர்பானங்கள், அன்பளிப்புகள் என்று வாரி இறைத்து இந்திய துருப்புக்களை மக்கள் திக்குமுக்காடச் செய்துவிட்டனர். புலிகளும் இந்திய படை அதிகாரிகளை தமது முகாமுக்கு அழைத்துச் சென்று உபசரித்தனர். பிரபா எங்கே? ஒப்பந்தம் கைச்சாத்தாகிவிட்டது. இந்திய படைகள் வந்திறங்கிவிட்டன. இந்தியா சென்ற பிரபாகரன் திரும்பவில்லை. புலிகள் இயக்கத்தின் பிரதி தலைவர் மாத்தையாவிடம் ஆயுத ஒப்படைப்பு தொடர்பாக இந்திய அதிகாரிகள் பேசினார்கள். தலைவர் நாடு திரும்பினால்தான் அதனை பற்றி முடிவு செய்யலாம். முதலில் பிரபாகரனை இங்கு கொண்டு வாருங்கள் என்று உறுதியாக தெரிவித்து விட்டார் மாத்தையா.
ஜூலை 30ஆம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணத்தில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த ஒழுங்கு செய்தனர் புலிகள். பிரபாகரனை பத்திரமாக கொண்டு வந்து சேர்ப்பிக்க வேண்டும் என்பதே ஆர்ப்பாட்டக்காரர்களின் கோரிக்கையாக இருந்தது. அதேவேளை புதுடில்லியில் இருந்த பிரபாகரனின் நடமாட்டங்கள் தொடர்ந்தும் கட்டுப்படுத்தப்பட்டே வந்தன. தொலைபேசியில் பேசுவதற்கு மட்டும் தடைகள் இருக்கவில்லை. தொலைபேசியில் பேசுவதற்கு அனுமதிக்கப்பட்ட போதும் தொலைபேசி பேச்சுக்கள் ஒட்டு கேட்கப்பட்டன. எங்கிருந்து பிரபாகரனுக்கு தொலைபேசி அழைப்புகள் வருகின்றன என்பதையும் அவதானித்துக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் ரஜீவ்காந்தியிடமிருந்து மிக மிக அந்தரங்கமான கடிதம் ஒன்று ஜேஆருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பிரபாகரன் தொடர்பாக எவ்வாறு இந்தியா நடந்து கொள்ளப் போகிறது என்ற விடயம்தான் அந்த கடிதத்தில் இடம்பெற்றிருந்தது. மிக முக்கியமான அந்த அந்தரங்க கடிதத்தில் காணப்பட்ட விவரங்கள் பின்வருமாறு. வடக்கு கிழக்கு மாகாணத்தில் அமைய இருக்கும் இடைக்கால நிர்வாக சபைக்கு எத்தகைய பணிகள் இருக்கும் என்பதை டிக்சித் மூலம் அறிவித்திருந்தோம். ஆயுதங்களை ஒப்படைக்கும் பட்சத்தில் தமிழ் இயக்க உறுப்பினர்களுக்கான தொழில் வசதிகள் பற்றி LTT தலைவர் பிரபாகரனுக்கு டிக்சித் தெரியப்படுத்திய போது பிரபாகரன் ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த சம்மதம் அளித்துள்ளார். அதேபோன்று ஆயுதங்களை ஒப்படைக்கவும் சம்மதித்துள்ளார். மேலும் ஆயுதங்களை ஒப்படைக்கும் போது பிரபாகரன் தானும் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். நல்லிணக்கமான முறையில் ஒப்பந்தத்தை அமைதியான முறையில் நடைமுறைப்படுத்துவதை கருத்தில் கொண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி பிரபாகரன் விமானம் மூலம் யாழ்ப்பாணம் கொண்டு வரப்படுவார். இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட அட்டவணைப்படி ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கு பிரபாகரன் சம்மதித்துள்ளார். பிரபாகரன் கொடுத்த வாக்குக்கமைய ஆயுதங்களை ஒப்படைக்க தவறும் பட்சத்தில் இந்திய படைகள் LTTயின் ஆயுதங்களை பலாத்காரமாக பறித்தெடுக்கும் என்பதை உறுதியுடன் கூற விரும்புகின்றேன். ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கான கால எல்லை நீடிக்கப்பட வேண்டுமானால் மேலும் 48 மணி நேரம் நீடிக்கப்படலாம். போர் நிறுத்தம் இந்திய படைகளால் கண்காணிக்கப்படும். இவைதான் JRக்கு ரஜீவ்காந்தி எழுதிய கடிதத்தில் இடம்பெற்றிருந்த முக்கியமான விடயங்கள். இக்கடிதத்தில் இந்தியாவின் கடும் போக்கும் பிரபாகரனை தமது பிடியிலுள்ள ஒருவர் போலவே ரஜீவ் நடந்து கொண்டமையும் தெளிவாக தெரிகின்றது. தமது அழைப்பு ஏற்று இந்தியா சென்ற ஒரு இயக்க தலைவரை தம்மிடமுள்ள ஒரு கைதி போலவே இந்திய பிரதமர் கருதி கொண்டமைதான் பின்னர் ஏற்பட்ட விபரீதங்களுக்கு வித்திட்டது எனலாம். பிரபாகரன் சென்னை வந்து அங்கிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட்ட போது கிட்டுவும் பிரபாகரனுடன் இணைந்து வந்தார். பிரபாகரன் யாழ்ப்பாணம் வந்து இறங்கிய போது யாழ்ப்பாணத்தில் புலிகள் இயக்கத்தினரால் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.